நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். அப்ப திருக்குறள் மட்டும் பேசிடுறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 73, 74 என்ற நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் 896வது நிகழ்வாகவும் திருக்குறளையும் பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தில் 6வது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு நம்முடைய ஐயா கோபாலையா, முனைவர் கோபாலையா அவர்களையும், நம்முடைய மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை முனைவர் சரஸ்வதி அம்மையார் அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். பெரியாரை பிழையாமை, முன்னாடி சொன்ன மாதிரி பெரியார் என்பது ஒரு செயலை செய்யக்கூடியவர், ஒரு செயலை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர். அப்படின்னா அது போன்ற ஒரு மனிதர்களை, யாரும் செய்வதற்கு அரிய செயல்களை செய்யக்கூடிய மனிதர்களை, அந்த மாதிரி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அவங்கள குறை சொல்லாம இருக்கிறது நல்லது அப்படின்றதான் இந்த அதிகாரம் முழுக்க. வயதில் பெரியவர்களை பற்றி இங்கே வள்ளுவர் பேசவில்லை என்பதை மீண்டும் இங்கே சொல்லிக்கொண்டு 6வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். எரியார் சுடபடினும் எரியார் சுடபடினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த பெரியாருக்கு முன்னாடி சொல்லிட்டேன், இவர் வேந்தர் அரசன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் அவசியம் இல்லை, வயதில் பெரியவர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை வள்ளுவர் சொல்லல. ஆற்றுவார் என்பதுதான் பெரியார். ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள் தான் பெரியார். ஆனா நேரடியா வள்ளுவர் இங்க பெரியார்னே சொல்லிட்டார். ஆனால் இந்த ஆற்றுவார்ல நல்லதை செய்யக்கூடியவர்கள், ஒரு சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லாருமே பெரியார் தான். அந்த வகையில பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு மனிதன் என்ன நினைக்கிறான், ஒரு தீயில விழுந்துட்டான். அந்த தீயில விழுந்ததுக்கு அப்புறம் கூட அதுல இருந்து கூட ஒருவன் பிழைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதிலிருந்து கூட ஒருவன் பிழைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தீக்காயங்களோடு கூட பிழைத்துக் கொள்ளலாம், அல்ல தீக்காயங்கள் இல்லாம கூட பிழைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா பிழைச்சிக்குவாங்கன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு ஒரு சிறந்த மனிதரை, ஒரு மிகச்சிறந்த செயலை செய்பவர்களை பிழைப்பவர்கள், பிழைத்து சொல்பவர்கள், இல்ல அவங்களை குறை சொல்பவர்கள் வாழ்வில் பிழைத்து வருவது, அவங்க உய்வு பெறுவது, அவங்க ஒரு சிறந்த மனிதராக வாழ்வது என்பது முடியாத ஒன்று. இங்க நம்ம உயிரோடு இருப்பதை பத்தி இரண்டாவது இதுல பேசல வள்ளுவர், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பணக்காரராக வாழ்வதை பற்றி வள்ளுவர் இங்கே பேசவில்லை, அதையும் நம்ம யோசிக்கணும். நம்ம ஒரு பொறுப்பு, ஒரு பதவியில வாழ்வதை பற்றி சொல்லல. உய்வு, இப்ப என்ன நடந்து போச்சு அப்படின்னா, இந்தியால நிறைய மூடப்பழக்க வழக்கங்கள் நிறைய மண்டி இருந்தது. இதுல வெளிநாடுகள்ல இருந்து வந்த, அதாவது கிறிஸ்தவர்கள் வரும்போது அவங்க பார்க்கும்போது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சில இதை வந்து அவங்க தான் எதிர்த்தாங்க முதல்ல. நம்ம மக்கள் எதிர்க்கல, நம்ம மக்களுக்கு அதை பத்தி தெரியல. அதாவது பெண் விடுதலை பற்றி பாரதியார் தான் முதல்ல பேசியிருக்காரு நம்மளுடைய இதுல. ஆனா அவருக்காக நிறைய செய்து அவருக்கே நெருப்ப வைத்தது நிவேதிதா அம்மையார் தான் பற்ற வைத்தது. அதுபோல மிகச்சிறந்த சிந்தனைகளை நமக்கு கொடுத்தது அவங்கதான். ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இந்த மூட நம்பிக்கையில அப்படியே பல ஆண்டு காலமாக பல நூற்றாண்டுகளாக இருந்துட்டோம். அந்த மாதிரி ஒன்றுதான் சதி. நல்லா ஞாபகம். இந்த சதி அப்படின்றது ஒரு வெள்ளைக்கார ஆளுநர் பாக்குறாரு, பயந்து போறாரு. கேரளா பக்கம் தான் அவர் இருக்காரு. அதை பார்த்துட்டு அதுக்கு எதிராக அவர் பயங்கரமா கண்டனம் தெரிவிக்கிறார். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு அவர் திட்டம்லாம் ஆணையெல்லாம் பிறப்பிக்கிறார். ஆனா அந்த மக்கள் அதை விடல. அதாவது ஒரு மனிதர் அதை பார்த்து என்ன சொல்றாரு, இதை செய்யவே கூடாது, இது தப்பு. ஒரு ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஒரு குழந்தையை தீயில போட்டு எரிக்கிறது எப்படி? ஏன்னா அவங்க அப்படித்தான் நம்ம சமூகம் இருந்தது. எவ்வளவு ஒரு மடத்தனமான சமூகத்துல இருந்தோம் அப்படின்னா நினைக்கும் போது இன்னமும் நமக்கு அதாவது அவ்வளவு கொடூரமான சமூகத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது. போய் ஒரு 5 வயது குழந்தை விளையாண்டுட்டு இருக்கும், பால விவாகம் பண்ணிருப்பாங்க. பால விவாகம் பண்ணி அவன் ஏதோ ஒரு போர்ல இறந்து போயிருப்பான். ஏதோ ஒரு இல்ல அவனுக்கு ஒரு 60 இல்ல 70 வயசுல வயதிகத்துல கூட இறந்திருக்கலாம். அவன் இறந்ததுக்காக இந்த குழந்தையை, விளையாண்டு கொண்டிருந்த குழந்தையை கை காலை கட்டி தூக்கி அவன் எரியக்கூடிய அந்த சிதையில் போட்டு எரிப்பது அப்படின்றதுலாம் எவ்வளவு கொடூரமான செயல்களை எல்லாம் நாம் செய்திருக்கிறோம். இதை விட நீங்க எகிப்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மன்னர் இறந்துட்டாருன்னா மன்னரோட இருந்த பெண்கள், அதாவது ராணிகள் உட்பட அடிமை பெண்கள் இல்ல எல்லாத்தையும் உள்ள வச்சு புதைச்சிட்டாங்க. அப்பனா இது போன்ற செயல்களை ஒரு பாக்குறாரு. ஒருத்தர் பார்த்து என்ன சொல்றாரு, இது தப்புடா, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு அதற்கு எதிராக ஒருத்தர் நிற்கிறார். ஆனா அதுலயே ஊறி போன மக்கள், நேத்து ராமானுஜர் சொன்னார்ல, அதாவது ஜாதியில உயர்ந்த, அதாவது சில பேர் என்ன பண்றாங்க, நாங்கள் உயர்ந்தவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி சிலர் தன்னை தானே தாழ்த்தி கொள்கிறார்கள். ரெண்டுமே தவறுதான். இது வழி வழியா ரத்தத்துல ஊறி வந்தது உடனே மாறாதுன்ற மாதிரி ஒரு நல்ல சிந்தனைகளை சொல்லும் போது அவங்களால ஏத்துக்க முடியல. அந்த அந்த இப்ப வாஞ்சிநாதன் ஏன் அந்த ஆக்ஸ் துரையை கொன்றார் அப்படின்றதுக்கு இன்னொரு கதை இருக்கு. ஏன் கொன்னார் அப்படின்னா, பிராமண தெருவில் வேறொரு ஜாதிக்காரர்களை உள்ள வர விட்டார் அப்படின்னு இன்னொரு ஒரு கதையை சொல்றாங்க. அதனால்தான் அவர் வந்து ஆக்ஸ் துரையை கொன்றார். அப்படின்னா இந்த மாதிரி யோசிக்கும் போது இவ்வளவு மூட பழக்கங்கள்ல இருந்து ஒரு மனிதர் வந்து அதை எடுத்து எதிர்த்து வந்து செயல் தன்னுடைய அதிகாரத்தினாலும் சிந்தனைகளாலும் இதை தப்புடா அப்படின்னு சொல்லும் போது அதை ஆண் சமூகம் எதிர்த்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பெண்களையே எதிர்க்கும் போது அதுதான் பெரிய, அதாவது அந்த பெண்களுக்கு உண்டான விடுதலையாக, அந்த பெண்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களாக வரக்கூடியவர்களுக்கு அவங்களே எதிர்த்து நிற்கும் போது இப்பதான் வள்ளுவர் சொல்றாரு, ஏய், உன்னைய காப்பாத்துறதுக்காக மிகப்பெரிய செயலை செய்யக்கூடிய ஒருவன் வந்திருக்கிறான், அது போன்றவர்களை நீ ஆதரிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ எதிர்க்கிறையே, ஒன்னும் உனக்கு எந்த ஜென்மத்திலையும் விமோசனம் கிடையாது. நீ அதாவது ஒரு நெருப்புல விழுந்தா கூட தப்பிச்சு வந்துடலாம், ஆனால் இது எத்தனை நூற்றாண்டுகளாக ஒரு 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 இனம் காயப்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனை நூற்றாண்டுகளாக, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இந்த ஒரு பெண் இனம் காயப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை இனிமேலும் வளர, அதாவது இனிமேலும் அது போன்ற மனிதர்களை நம்ம ஒரு புதிய சிந்தனைகளை ஒருத்தன் கொண்டு வந்து நிக்கணும். அப்புறம் இன்னமும் நம்ம சில வச்சுல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம். நான் மிகப்பெரிய சிந்தனையாளர்களுடைய தாக்கத்தினால் நம்ம அதுல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம். ஆனால் இன்னமும் நிறைய வெளியில வர வேண்டியிருக்கு. வெளியில வராம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது போன்ற மிகச்சிறந்த சிந்தனையாளர்களை நாம் பழித்தது. ஏன்னா அது போன்ற சிந்தனையாளர்கள் நமக்கு வேணுமே, அது போன்ற பெரியவர்கள் நமக்கு வேணுமே, அது போன்ற மாற்று இதெல்லாம் பாவண்டா அந்த உணர்வு, அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்குள்ளேயும் உயிர் இருக்கே, அவங்கள நீங்கள் பாதுகாக்க வேண்டாமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்களே, அது கூட காதுல விழாம நம்ம கடந்து போய் கொண்டு இருக்கிறோமே, அப்பனா நமக்கு என்னைக்கு ஓய்வு கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இது பணக்காரராக வாழ்வதை பற்றி பேசல, உயிரோடு வாழ்வதை பற்றி பேசல, மரியாதையுடன் வாழ்வதை பற்றி வள்ளுவர் பேசுகிறார். பகுத்தறிவோடு வாழ்வதை பற்றி வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப அதாவது இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டம், அதாவது இந்த குப்பை அள்பவர்கள், அதாவது அவங்க தூய்மை, சென்னை நகராட்சியை தூய்மையாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பணியாளர்கள், அவங்க என்ன கேட்கிறாங்க, எங்களை நிரந்தரமாக்குங்கள். அவங்க வந்து ஒப்பந்த அடிப்படையில இருக்காங்க, அரசு வந்து அவங்களை கண்டுக்கல. ஆனா அந்த அந்த குப்பை அள்ளக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய அந்த கோரிக்கையை அரசு கூப்பிட்டு வச்சு ஏதாவது பேசியிருக்கலாம். அதுக்கு இன்னொரு கட்சிக்காரர் திருமாவளவன் சொல்றாரு, இவங்களை நிரந்தரமாக்காதீர்கள், ஏன் குப்பை அள்ளக்கூடியவர்களின் அதாவது என்ன சொல்றாருன்னா, குப்பை அள்ளக்கூடியவர்களின் வாரிசுகள் இன்னும் குப்பை அள்ள வேண்டுமா, அதனால் இவர்களை நிரந்தரமாக்காதீர்கள். இது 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 எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்பை அதாவது ஒரு அரசு முடிவு செய்யும். ஆனால் ஒரு ஒரு கட்சி, அவர்களுக்காகவே போராடுவதற்காக இருக்கக்கூடிய கட்சி என்ன சொல்லுது, அதை செய்யாத அப்படின்னு சொல்லுது.
அப்படின்னா இதெல்லாம் பார்க்கும்போது என்னைக்கு இந்த மக்களுக்கு விமோச்சனம் கிடைக்க போகுது? என்னைக்கு இந்த தொழில்நுட்பத்துல இன்னும் அவங்க கையில உரை கிடைக்கல, போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கப்படலை, ஒப்பந்தக்காரர்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த தொழிலாளிகளை காக்க வைக்கிறான், அதுக்கெல்லாம் கூட போராடி இருக்கலாம், அதெல்லாம் செய்யல. ஆனால் அதுக்காக போராடக்கூடிய மக்கள் இருக்காங்களே, அதுக்காக குரல் கொடுக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே, அவங்கள நீங்க எதிர்க்கவில்லை என்றாலும் அதை பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களை எதிர்த்துறாதீங்க அப்படின்றதுதான் வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி, அது போன்ற மக்களை எதிர்த்தால் கடைசி வரை உங்களுக்கு குரல் கொடுக்க ஒருவைய வரமாட்டான், நீங்க அதே நிலையில் தான் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். முதல்ல கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய மதுரை மாவட்டத்தினுடைய ஆளுநர் தங்கமங்கை பேராசிரியர் முனைவர் சரஸ்வதி ஐயப்பன் அம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இணைய இருக்கின்ற எங்களுடைய பெரியவர் நம்முடைய தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பலருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பணிவான நன்றியை வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நல்ல நல்ல சிந்தனை, நல்ல சிந்தனைக்கு என்ன அடிப்படை காரணம் அப்படின்னா, நான் என்னை உணர வேண்டும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனா எவ்வளவு நேரம் பேசுனாங்க தெரியுமா? எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமா? இதை ஏன் உணரல அப்படின்னா, அந்த சின்ன குழந்தைய கூட்டிட்டு போறாங்க, திருமணம் முடிச்சாச்சு, ஒரே வீட்டுலதான், ஒரு ஊருக்குள்ள ஒரே தெருவுலதான் இருக்காங்க. ஆனா கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை சூழல்லாம் தெரியாது, ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைங்க. அந்த சிறுவன் விளையாடுகிற போது கீழே விழுந்துட்டா இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க அந்த பெண்ணும் அவங்க அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு சுடுகாட்டுக்கு போகும். போற போது அந்த இறந்தவரை எரிக்கிறது நியாயம் அல்லது புதைக்கிறது நியாயம். ஆனா அதோட சேர்த்து இந்த பெண்ணு சிரிச்சு விளையாண்டுக்கிட்டு ஆடி பாடிக்கிட்டு போய்கிட்டு இருக்க பெண்ணை தூக்கி சிதையில போட்டா இந்த மாதிரி ஒரு கொடூரமான தண்டனை வேற. இதெல்லாம் நினைச்சு பார்க்கவே அடுக்காத ஒரு சிந்தனை. அதே போல இதுல மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில அந்த தீக்காயப்பட்டவர்களுக்குன்னே தனியாக ஒரு பகுதி இருக்கு. அதுல இந்த தீக்காயப்பட்டவங்களை வாழை மட்டையில வாழை இலையில படுக்க வச்சிருப்பாங்க. ஏன்னா அது அந்த நீரை புறாத்தி உறிஞ்சி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடை இல்லாம படுக்க வச்சிருப்பாங்க. அவங்கள பாக்குறதுக்கு போறவங்களும் சுத்தி வர இந்த திரை மறைப்பு போட்டு யாரையும் பார்க்க விட மாட்டாங்க. அதுல சில பேர் 100க்கு ஒருவர் ரெண்டு இருவர் பிழைத்திருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் இல்லை. ஏன் நம்மளுக்கு வள்ளுவரே சொல்லியிருக்காரே, தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதை விட நம்மளுக்கு தீயினால் சுட்ட புண்ணு கூட உள்ள ஆறிடும், ஆனால் பேசின பேச்சு இருக்கே அது ஆறாது. அந்த இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஐயா பேசிய திருக்குறள், எரியால் சுடப்படினும் உய்வு உண்டாம்.
உய்யார் இதுவரைக்கும் அந்த நெருப்புல சுட்டா கூட அவருக்கு வாழ்க்கையில பிறவி என்பது உண்டு, மறு தன்மை உண்டு, அவர் பிழைத்துக் கொள்வார். உய்யார் பிழைக்க மாட்டார். யார்? பெரியார் பிழைத்தது பிழைத்து ஒழுகுவார், பிழைத்து ஒழுகுவார். நல்ல சிந்தனை. அதுல என்ன சொல்றாருங்கன்னா, அந்த தவத்தால் பெரியவருக்கு, இதான் ரொம்ப முக்கியம். யாருக்கு? இப்ப கூட பத்திரிகையில நேற்று செய்தி வந்திருக்கு, மதுரையில இருக்கக்கூடிய ஆதீனத்துக்கிட்ட வந்து ஒன்றும் விசாரிக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கிறார். ஆதீனத்திட்ட நீங்க வந்து விசாரிக்க வேண்டாம், பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. தவத்தால் பெரியவருக்கு பிழை செய்பவன் பிழைக்க மாட்டான். அப்ப பெரியவங்கிறது யாரு அப்படின்னா, பிறருக்கு தீங்கு செய்யாத வாழக்கூடிய வாழ்க்கையை மேற்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் பெரியவர். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அதைத்தான் திருப்பி திருப்பி வலியுறுத்துறேன். அதற்கான அடிப்படை காரணம் என்னன்னா, உயர்திணை அகிரிணை பொருள்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு உயிரை வந்து காப்பாற்றணுமே தவிர எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாது. இந்த மாடு கட்டித்துறையில கட்டி இருக்கிற போது அது வந்து ஈ கொசு கடிக்கிறதுக்காக வாழை மடிச்சு மடிச்சு அடிக்கும். அடிக்கிற போது பக்கத்துல நம்ம நின்று அதுக்கு உதவி செய்யறதுக்காக இறை போடுவதற்காக போயிருந்தோம்னா அந்த சகதி தண்ணி கண்ணில் பட்டுரும் அல்லது ஆடையில பட்டுரும். உடனே கம்பு எடுத்துட்டு வந்து அடிக்கிற அடியை பார்த்தீங்கன்னா கட்டித்துறையை 10 முறை சுத்தி வந்துடும். நேரடியா எங்க வீட்டுல அனுபவிச்சது நான் சொல்றேன். இதை கட்டி போட்டுக்கிட்டு அடிக்கிறது ஒரு பெரிய சிறப்பா யோசிச்சு பாருங்க. அதை அவுத்து விட்டுட்டு அடிச்சு பாருங்க, தெரியும். அப்ப தெரியும், காலில் ஒரு மிதி மிதிச்சுன்னா போதும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சுத்தமா ஒரு மாசம் காலி. மருத்துவமனைக்கு தான் போகணும், மருத்துவ வீட்டிலேயே தான் தங்கியிருக்கும். அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப கவனம் செலுத்தணும். அதுக்கு தெரிஞ்சிருந்தாக்கா அது போய் கட்டித்தர நிற்குமா? யோசிச்சுப்போம். இப்படிலாம் நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெண் விடுதலையை பற்றி வட மாநிலத்துல தீய பத்த வச்சவர் அவங்களுடைய ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் நிறைய பாடுபட்டு சதி வழக்கை பத்தி அவருடைய நிலையில நிறைய எழுதியிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. அதெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வகையில அடுத்து அவர்களை ஒட்டி அவங்க காலத்திலே வாழ்ந்த வெள்ளைக்காரர்களும் இந்த கேரளாவில் நடந்த சதி வழக்கை பத்தி ஐயா சொன்னாங்க. மனிதர்கள் தானே எல்லாருமே. நீங்க மனிதரை விட்டுட்டு இன்னொரு நிலையில சிந்திக்க முடியாது. ஆகையால நல்ல சிந்தனை. தீயினால் சுட்ட புண்ணிலிருந்து ஒருத்தருக்கு தப்பிச்சிடலாம், ஆனால் பெரியோரை இகழ்வதில் இருந்து ஒருவர் தப்பிக்க முடியாது. அந்த பெரியவர் வந்து இவன் வந்து விளங்க மாட்டேன்னு சொன்னான்னா போச்சு, முடிஞ்சு போச்சு சொல்லிட்டாரு. அதனாலதான் நம்ம பெரியவங்கள்ட்ட மட்டும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, திருமண காலகட்டத்துல வாங்குறது, பிறந்த நாளைக்கு வாங்குறது, நல்லா படிச்சு உயர் மதிப்பெண் பெற்றதுக்காக காலில் விழுந்து அந்த வாழ்த்து வாங்குவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியவங்க வாழ்த்துனா நல்லா இருக்கும்.
அதுதான் அடிப்படை காரணம் என்று சொல்லி இந்த சிந்தனையெல்லாம் சிந்திப்பதற்கு வழிவகுத்து கொடுத்த நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்த நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க. மகிழ்ச்சிங்க. என்னுடைய பார்வையில வள்ளுவர் வந்து தவத்தில் இருந்தவர்களையோ இல்ல துறவிகளையோ பத்தி இங்க பேசலைங்கய்யா. அவர் வந்து செயல்ல இருப்பவர்களை மட்டுமே பேசுறார், ஒரு தலைவர்களை மட்டுமே பேசுறார். ஏன்னா ஒரு இப்படிதான் ஆன்மீகத்தை வச்சு நம்மளை அடக்கிட்டாங்க. இவங்களை எதிர்த்து பேசக்கூடாது, இவங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் மிகப்பெரிய அடக்குமுறை வந்துடுச்சு. ஆனா வள்ளுவர் அதை பேச, ஏன்னா அவரு அரசுப்பால்லையே அதை பேசல, இது பொருட்பால்ல இருக்கும்.
செயலால் நானும் வந்து செயலால் உயர்ந்தவர்கள், செயற்கரிய செயலால் உயர்ந்தவர்கள் என்பதைதான் நான் அடிப்படையில் வந்து இந்த அதிகாரம் பூரா பேசிட்டு வர்றேன்.
அதுதான்.
ஆனா இடையில பத்திரிகை செய்தியை நான் வந்து நினைவூட்டுறேன்.
நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றியா, நன்றி.
மகிழ்ச்சிங்க. அடுத்தது அம்மையார்
தமிழால் இணைவோம்.
சரஸ்வதி அம்மையார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்க நிறுவனர் சத்யா அவர்களுக்கும் துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த அரங்கத்திலே கூடியிருக்கின்ற நம்முடைய கோபால் ஐயா அவர்களுக்கும் முத்துஞானம் அவர்களுக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைய பொழிவாக திருக்குறள் சிந்தனையாக பெரியாரை பிழையாமை, பெரியவர்களை குறை சொல்லக்கூடாது, ரொம்ப சுருக்கமா அழகா சொன்னாரு. இந்த பெரியவர்கள் அப்படின்னா அது சின்னவங்களா இருந்தாங்கன்னா நான் இதைத்தான் நினைச்சேன். இன்னைக்கு துப்புரவு தொழிலாளருக்கு என்ன நடக்குது, ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும், இவங்களுக்கெல்லாம் செய்யறது பாவம் பாவம்னு சொல்லும். அப்ப அந்த மாதிரி சின்ன குழந்தை கூட பெரியவங்களா மாறக்கூடிய அளவுக்கு மனிதநேயம் இல்லாத ஒரு தலைவரா இருக்கிற ஒரு சூழ்நிலையை தான் நம்ம சந்திக்கிறோம். இப்ப அதுல ஐயா அவர்கள் சதி பத்தி ரொம்ப அருமையா சொன்னாரு. இப்ப இதையே நம்மளால தாங்க முடியல. அந்த நாள்ல சதி எந்த அளவுக்கு கொடுமை நினைச்சு பார்க்கவே முடியல. அது ஒரு, அதாவது நம்ம நாட்டை ஆண்டவங்களே அதை சொல்றாங்க, வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மக்கள் எந்த அளவுக்கு மூடத்தன்மையில இருந்திருக்கிறாங்க. இப்ப யாரா இருந்தானே, சின்ன பிள்ளையா இருந்தானே, ஜாதி மத வேறுபாடுல யாரா இருந்தாலும் அவர்கள் சொல்லுகின்ற, அப்ப அவங்க வந்து பெரியவங்களாயிடுறாங்க. அவர்கள் சொல்லுகின்ற நல்ல சிந்தனையை பழிக்க கூடாது. அதான் எரியால் சுடப்படினும் நீ தீக்காயம் பட்டா கூட அதுல இருந்து நீ வெளியே வந்துடலாம். ஆனா பெரியவர்களை நீ அவர்கள் சொன்ன வார்த்தையை ஒதுக்கினால் உனக்கு ஜன்மமே, அதாவது இந்த வாழ்க்கையில நல்லாவே இருக்க முடியாதுன்னு ரொம்ப அற்புதமா உய்யார் அப்படின்னு அவர் எப்பொழுதுமே திட்டுறது ரொம்ப அழகா சொல்லுவாரு. உய்யார், நீ உனக்கு பொழப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு அருமையான ஒரு சிந்தனை, காலத்தோட பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை. அது 1000 ஆண்டுக்கு முன்னால உள்ள ராமானுசரா இருந்தாலும் சரி, எந்த நாளை வரக்கூடிய சந்ததியா இருந்தாலும் சரி, இதெல்லாம் காலத்தால் அழியாத கருத்துடைய இவ்வளவு பெரிய சொத்து நமக்கு இருந்து மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, தலைவர்கள் இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கறதான் ஐயா பேச பேச எனக்கு மனதுல எண்ணமா வந்தது. நல்ல வேளை இதையாவது கேட்கறதுக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்குதான் பெரியாரே பிழையாமை, ஐயோ நம்ம பெரியவங்களை இன்னைக்கு நம்ம கோச்சிட்டோமேன்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா 1.5 மணி நேரம் பேசுறாங்க, 1.5 மணி நேரம் சேக்கிழாரை பத்தி பேசுறாங்க, வெயில் காயுது, முடியல, ஏயா அப்படிங்கிற மாதிரி. நல்ல வேளை இத மாதிரி
இல்ல, அவங்க பெரியவர் இல்லை என்பதை இங்கே
அதுதான், அது சொல்லக்கூடாது,
அடுத்தவங்களை பத்தி நம்ம யோசிக்கணும்ல.
சொல்லக்கூடாதுன்ற நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த அளவுக்கு காஞ்சு போய் கிடந்த நீங்க அருமையா அந்த சிந்தனையை கொடுத்து கொஞ்சம் தட்டி எழுப்பிட்டீங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அதாவது குறிப்பறிதல் இல்லாதவர்கள் வந்து நான் 2 மணி நேரம் பேசிட்டு தான் நிப்பாட்டுவேன்றது ரொம்ப தப்பு. அந்த இடத்துல பேசாம போறதுதான் மக்கள்கிட்ட பேர் வாங்கிட்டு முடியும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக முத்துஞானம் அவர்கள் கேட்டீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நிறைவுல தான் ஐயா நினைச்சேன். நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம்.